நான் என்ன கேட்குறேன், இந்த காவல்துறை நபர்களை பார்த்து, இதே குற்றத்தை அது 14 பவுனோ 15 பவுனோ ஆட 1 கிலோவேன்னு கூட வைங்க, ஒரு அரசியல்வாதியோட பையனா திருடிடுறான். அவனை இப்ப நீங்க இப்படிதான் விசாரிச்சிருப்பீங்களா? ம்? அஜித்குமார் திருடினாரு திருடல, அது அடுத்த விஷயம். அவர் அடிக்கிறதுக்கான ரைட்ஸ் உங்களுக்கு யார் கொடுத்தா? அந்த பெண்மணி புகார் கொடுத்த பெண்மணி யாரா வேணா இருக்கட்டுமே, அந்த பெண்மணி கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டு நீங்க ஒருத்தரை அடித்து கொல்ற அளவுக்கு உங்களுக்கு யாரு தைரியம் கொடுத்தா? உங்களுக்கு யார் பவர் கொடுத்தா? ஏதோ ஒரு கேட்க பார்க்க ஆள் இல்லைன்னு அந்த பையனை அடிச்சு கொண்டிருக்கீங்க. இதே ஒரு அரசியல்வாதி பையனை நீங்க தொற்றுக்க முடியுமா? எத்தனை ஆயிரம் கோடி அத்தனாயிரம் கோடி மோசடி பண்ணிட்டான், நிதி நிறுவனம் நடத்தி மோசடி பண்ணிட்டான், நிலம் வாங்கி மோசடி பண்ணிட்டான், எவ்வளோ குற்றங்கள் இருக்குல்ல, அந்த குற்றம் சாட்டப்பட்டவரை தொட முடியுமா உங்களால?